வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உடல் எடையை வெகு வேகமாக சரியான முறையில் எந்தவித சைடு எஃபெக்டும் இல்லாமல் சரியான முறையில் உடல் எடையை எப்படி குறைக்கலாம். வேகமாகவும் குறையும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ டயட்டுன்னு எடுத்துகிட்டு உடம்பை குறைக்கிறேன்னு குறைக்கிறாங்க, அதில் எவ்வளோ பிரச்சனை வருது. நரம்புகள் சம்மந்தப்பட்ட உடல் சதைகள்லாம் வந்து வலுவிழந்து உள்ளுறுப்புகள் பலம் குறைஞ்சி இப்படி குறைஞ்சி போகுது இல்லையா? அப்படிலாம் இல்லாமல் உணவையும் நீங்கள் அதிகம் குறைச்சிக்க வேண்டியதில்லை. நார்மலாக எப்படி சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டுக்கோங்க. மூச்சு நிலையில் முத்திரைகளை இந்த மாதிரி பண்ணுங்கள், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஒரு நாளைக்கு ஒரு கால் மணி நேரம், காலையில் கால் மணி நேரம், சாயந்தரம் கால் மணி நேரம், இது மாதிரி ஒரு 10 நாள் செஞ்சுட்டு உங்கள் வெயிட்டை நிறுத்து பாருங்கள், எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். அந்த மாதிரி வெகு வேகமாகவும் சரியான உடல் விகிதத்தில் கரெக்டாக உங்களுக்கு என்ன வெயிட்டோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணாலும் குறையாது, அந்த நிலைக்கு கொண்டு வந்துடும். அதே மாதிரியான ஒரு சரியானது ஒரு பிராணாயாமம் இப்போ நம்ம செய்ய போகிறோம். முத்திரையுடன் கூடிய பிராணாயாமம் செய்ய போகிறோம். இதை வந்து நிறைய பேர் செஞ்சு சரியானதுனால தான் இந்த பதிவில் விடுறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள், நல்லபடியாக செய்து உடல் எடையை குறைச்சிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ரொம்ப ஈஸிங்க. கபாலபதி தான் பண்ண போகிறோம். ஆனால் கபாலபதியில் என்ன முத்திரை பண்ண போகிறோங்கிறது தான் முக்கியம். கபாலபதி அப்படிங்கிறது ஏற்கனவே கபாலபதியை பற்றிய பதிவுகள் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை மேலேயும் தரேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன், பார்த்துக்கோங்க. கபாலபதியில் நிறைய பேர் செய்கிற தப்புன்னு சொல்லிட்டு ஒரு பதிவிலையும் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மூக்கையோ முகத்தையோ சுழிச்சிட்டு மூச்சை வெளியிடக்கூடாது. மூஞ்சில் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே தான் வச்சுருக்கணும். அதாவது முகத்தில் எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே தான் நம்ம வெளியிடணும். அப்படி இல்லாமல் அது மாதிரி வெளியிடணும் அப்படின்னு ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன். இப்போ இப்படிங்க தான். கபாலபதியில் என்ன முத்திரை செய்ய போகிறோம் அப்படின்னா சூரிய முத்திரை. சூரிய முத்திரைங்கிறது மோதிர விரலை மடக்கி மேலே கட்டை விரலை வச்சுக்கணும். இது மாதிரி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி வேணாலும் அமர்ந்துக்கோங்க. வஜ்ராசனத்தில் அமர்ந்தால் நல்லது. முடியலையா பரவாயில்ல, என்ன நிலையில் வேணாலும் அமர்ந்துக்கோங்க. சேரில் வேணாலும் உட்காந்துக்கலாம், சுகாசனத்தில் சாதாரணமாக சம்மணம் விட்டு அமர்ந்துக்கலாம், பத்மாசனம் போட்டு அமர்ந்துக்கலாம், எப்படி வேணாலும் உட்காந்துக்குங்க. காலையில் 15 நிமிஷம், சாயந்தரம் 15 நிமிஷம், இவ்வளோ தான். ரெண்டு வேளை தான் செய்ய போகிறோம். என்ன பண்ணணும்னா சூரிய முத்திரையில் உட்காந்துட்டு நேராக உட்காந்துக்குங்க. கபாலபதி பண்ணுறப்ப உடம்பு ஆடக்கூடாது, முகத்தில் எந்த மாற்றமும் தெரியக்கூடாது, மூச்சை நீங்களாக இழுக்கக்கூடாது, தானாக உள்ளே போகும் அப்படின்னு இழுக்கக்கூடாது, தானாக உள்ளே போகணும். அது மாதிரி தான் மெதுவாக செய்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் சூரிய முத்திரையில் உட்காந்தாச்சு, நேராக உட்காந்தாச்சு. மூச்சு விடுறப்ப இந்த இப்போ நான் மெதுவாக செஞ்சு காமிச்சேன், இதே மாதிரி ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா அங்கே அப்படி செய்யுங்க. இதில் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு 40 மூச்சு பண்ணிவிட்டு நிறுத்திக்கோங்க. சின்முத்திரையில் சாதாரண மூச்சில் கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க. திருப்பி கபாலபதி, திருப்பி அதே சூரிய முத்திரையில் திருப்பி கபாலபதி, திருப்பி கொஞ்சம் ரெஸ்ட்டு, திருப்பி ஒரு 40 மூச்சு கபாலபதி. இவ்வளோ தாங்க. 3 40 இது பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இது செய்யறதுக்கு முன்னாடி சின்முத்திரையில் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் உட்காந்து நம்ம உடல் எடை நல்லபடியாக குறையணும், நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக மூச்சு நிலை சரியாக இருந்து எடை குறையணும் அப்படின்னு மட்டும் நல்லபடியாக நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு ஒரு அஞ்சு மூச்சுலேருந்து 10 மூச்சு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கபாலபதி ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி காலையிலையும் இதே மாதிரி சாயந்தரம் செஞ்சு பாருங்கள். உடல் எடை வெகு வேகமாக குறையும். இதைப்போல் செய்து உடல் எடையை சரியான விகிதத்தில் சரியான வேகத்தில் குறைத்து நலம் பெற்று வளமுடன் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.